ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் செலுத்த கடவோம். ஆமென்.
பெயர் சொல்லி அழைக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பொய்யுரையாத தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தம்மை மறைத்துக் கொண்டிருக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பூரண வடிவுள்ள சீயோனிலிருந்து பிரகாசிக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உத்தமரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்தியபரனாகிய கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். லேவியின் குடும்பத்தாரே கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தருக்கு பயந்தவர்களே கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். ஆமென்.